இன்னைக்கு தலைப்பு வந்து கான்ஷியஸ் பேரண்டிங் அப்படின்னா விழிப்புணர்வுடன் குழந்தைங்களை வளர்ப்பது. ஸோ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க இந்த கான்ஷியஸ் பேரண்டிங் பத்தியான நாலேஜ் தெரிஞ்சிருக்கணும். அப்போ மட்டும்தான் அவங்க கல்யாணம் என்ற ஒரு ரிலேஷன்ஷிப்கே போக முடியும். அதுக்கப்புறம் தான் அவங்க குழந்தைங்களை பெத்துக்க முடியும். அவங்களுக்கு நம்ம வேல்யூ கொடுக்கணும், ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். ஸோ அவங்கள சின்ன குழந்தைங்களன்னு சொல்லிட்டு அவங்கள நம்ம குறைவா பார்க்க கூடாது. நாம எப்பவுமே நம்மளோட அட்டென்ஷனா இருக்கட்டும், நம்மளோட பிரசன்ஸா இருக்கட்டும், முழுமையா நம்ம குழந்தை நம்ம கிட்ட இருக்கும்போது முழுமையா நம்மள நாம அவங்களுக்கு கொடுக்கணும், நம்மளோட டைம் அவங்களுக்கு கொடுக்கணும். சோ அந்த குழந்தை கூட ஒரு மாஸ்டரா நம்ம பார்க்கணும். அவங்களுக்கு அவங்களோட எண்ணங்களுக்கு நாம ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அதுதான் சரியான பேரண்டிங் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு அடையாளம். அனைவருக்கும் வணக்கம். 108 நாட்கள் 108 கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு தலைப்பு வந்து கான்ஷியஸ் பேரண்டிங் அப்படின்னா விழிப்புணர்வுடன் குழந்தைங்களை வளர்ப்பது. ஸோ நாம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும், நாம ஒரு பெற்றோர்களை நம்மளோட கடமைகள் என்ன. ஸோ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க இந்த கான்ஷியஸ் பேரண்டிங் பத்தியான நாலேஜ் தெரிஞ்சிருக்கணும். அப்போ மட்டும்தான் அவங்க கல்யாணம் என்ற ஒரு ரிலேஷன்ஷிப்கே போக முடியும். அதுக்கப்புறம் தான் அவங்க குழந்தைங்களை பெத்துக்க முடியும். நம்ம ஆன்மீக ஞானம் வந்த பிறகுதான் கல்யாணம் என்ற ஒரு இதுக்கே போகணும். ஏன்னா இதனோட இம்பாக்ட் வந்து குழந்தைங்கள மேல வரும். கண்டிப்பா நம்ம வந்து குழந்தைங்களை குற்றமே சொல்ல முடியாது. அவங்க ஏன் இப்படி பிஹேவ் பண்றாங்க, அவங்க ஏன் இப்படி இருக்காங்கன்னு. ஏன்னா நமக்குள்ளேயே நிறைய பயங்கள் இருக்கு, நிறைய குழப்பங்கள் இருக்கு. நாம பிறந்ததுல இருந்தே சின்ன குழந்தைங்களா இருக்கும் போதே நமக்குள்ள எத்தனையோ கொஸ்டின்ஸ், அந்த வலி என்ற இதுல நம்ம வளர்ந்திருக்கோம். சோ அவங்களும் அந்த பெயின் அதெல்லாம் கேரி பண்ணணுமா இல்ல நம்மோட போகணுமா அப்படின்றது நாம தெரிஞ்சுக்கணும். குழந்தை அற்புதமான ஒரு தெய்வீக நிலையில பிறக்கணும், நம்ம கிட்ட வரணும்னா முதல்ல நம்ம பேரண்ட் ஆறதுக்கு முன்னாடி, நம்ம ஒரு புது ரிலேஷன்ஷிப்புக்கு போகிறதுக்கு முன்னாடியே இத பத்தின ஞானம் நமக்கு வேணும். அவங்க சின்ன வயசுலயே தியானம் ஆரம்பிச்சுட்டா அந்த இன்னர் சைல்டு வூண்ட்ஸ் அப்படின்னு இருக்கும். நம்ம உள்ளுக்குள்ள பிறப்புல இருந்தே பிறக்கிறதுக்கு முன்னாடில இருந்தே எத்தனையோ பெயின்ஸ் கேரி பண்ணிட்டு வருவோம். அது அந்த குழந்தை பெத்துக்கிற ப்ராசஸ்ல ஒரு தாயி தகப்பனு தங்களோட அந்த எண்ணங்கள் எல்லாம் வலிகள் எல்லாம் அந்த குழந்தைக்கு பாஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த குழந்தை எத்தனையோ அந்த வலிகளோட எத்தனையோ சந்தேகங்களோட பயங்களோட பூமிக்கு வரும். அந்த இது எல்லாமே அந்த குழந்தை கேரி பண்ணிட்டே வரும் வாழ்க்கையில. அதனால அந்த குழந்தை வந்து முழுமையாக சந்தோஷமாக வாழ முடியாது. அதனால ஒரு பொண்ணும் சரி ஒரு பையனும் சரி, அவங்க ஒரு கல்யாணம் என்ற ஒரு இதுக்கு அந்த பந்தத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே அவங்க அவங்க இன்னர் சைல்டு வூண்ட்ஸ வந்து ஹீல் பண்ணிக்கணும். அவங்க வந்து இந்த சத்தியங்களை தெரிஞ்சுக்கணும், இந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கணும். அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த வலிகள் எல்லாம் அந்த பெயின்ஸ் எல்லாம் ஹீல் பண்ணிக்கிட்டு அந்த கேள்விகளுக்கு எல்லாம் பதில்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து இப்போ எனக்குள்ள எந்த விதமான சந்தேகங்கள் இல்லை, எந்த விதமான பயங்களும் இல்லை, எந்த விதமான வலிகளும் இல்லை அப்படி என்ற பட்சத்துலதான் ஒரு புது உறவு என்ற ஒரு கல்யாணம் என்ற ரிலேஷனுக்கு போகணும். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு புது சோலை இன்வைட் பண்ணாங்கன்னா அந்த புது சோல் வந்து எந்த பயமும் இல்லாம எந்த சந்தேகமும் இல்லாம இந்த பூமிக்கு தைரியமா அடி எடுத்து வைக்கும். சோ அந்த குழந்தை தன்னோட பர்பஸ்க்காகவே வரும். யாருக்கும் பிடிக்கல, நான் இந்த பூமி மேல வர்றது எனக்கு ஒரு அந்த அளவுக்கு சேஃப்டி இல்லை, அந்த அளவுக்கு செக்யூரிட்டி இல்லை அப்படின்ற ஒரு இதுவோடவே அந்த கண்ணோட்டத்திலேயே அந்த குழந்தை பூமி மேல வந்து இந்த பூமியில எதுவுமே சரியில்லை, நான் பயத்துலதான் வாழணும், என்ன அள வச்சுதான் இவங்க சந்தோஷப்படுறாங்க, அந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்துல அந்த குழந்தை வரும் பூமிக்கு. அப்போ அது வளரும் போதெல்லாம் அந்த பயத்திலேயே வளரும். நம்ம பேரண்டா ஆகணும்னா ஒரு கான்சியஸ்னஸா இருக்கணும், ஒரு அவேர்னஸ் இருக்கணும், செல்ஃப் ஹீலிங் இருக்கணும், செல்ஃப் ரியலைசேஷன் இருக்கணும். அப்போ மட்டும்தான் நம்ம பேரண்ட் ஆகிறதுக்கான ஒரு தகுதி பெற முடியும். சோ ஒரு குழந்தை பெத்தாச்சு அப்படின்னா அந்த குழந்தையோட ரெஸ்பான்சிபிலிட்டி நமக்கு வாழ்நாள் முழுதும் நமக்கு இருக்கும். அதுக்கப்புறமா நாம வந்து முதல்ல நமக்கு அந்த தகுதி இருக்கா பாத்துக்கணும். நான் ஒரு பேரண்ட் ஆக போறேன் அப்படின்ற நினைப்பு வந்து நமக்கு இருக்கணும். அண்ட் நம்மளை நாம சரி பண்ணிக்கணும். சரி பண்ணிக்கணும்னா என்னெல்லாம் சரி பண்ணிக்கணும் அப்படின்னா நம்மளோட ஃபீலிங்ஸ், நம்மளோட தாட்ஸ், நம்மளோட பிஹேவியர் இதெல்லாம் சரி பண்ணிக்கணும். பேரண்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே நாம இதெல்லாம் வந்து சரி பண்ணிக்கணும். அப்போ மட்டும்தான் நம்ம பேரண்ட் ஆகிறதுக்கான தகுதி பெறுறோம். நம்மளோட எமோஷன்ஸை நாம சரியா புரிஞ்சுக்கிறோமா, நம்மளோட பிலீஃப் சிஸ்டம்ஸ் என்ன, எதெல்லாம் நாம நம்புறோம் அப்படின்றது நம்மளே நாம பார்த்துக்கிட்டு, சோ எதெல்லாம் என்ன இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது, சோ இது நான் என்னோட குழந்தை வளர்க்கறச்சே எங்கெல்லாம் எனக்கு வந்து எமோஷன்ஸ் வந்து டிஸ்டர்ப் ஆகுறது, குழந்தை என்ன பண்ணா எனக்கு கோபம் வருது, சோ இதெல்லாம் நம்மள நாம வந்து முதல்ல கவனிக்கணும். அங்கே குழந்தையோட தவறு கிடையாது, நாம வந்து இன்னும் நமக்குள்ள சரி பண்ணிக்கல, நம்மளோட எமோஷன்ஸ பேலன்ஸ் பண்ணிக்கல, நம்மள நம்ம சரி பண்ணிக்கல என்றது அர்த்தம். சோ ஒரு குழந்தைய வளர்க்கறச்சே நம்ம வந்து குழந்தைங்களோட பேட்டர்ன்ஸும் நம்மளோட பேட்டர்ன்ஸும் ரெண்டுமே அப்சர்வ் பண்ணணும். அப்போதான் வந்து அது கரெக்ட் ஆகும். எங்கெல்லாம் நமக்கு கோபம் வருது, எங்கெல்லாம் நமக்கு வந்து அந்த பொறுமை இல்லாம ஆகிறது, சோ எங்க வந்து நமக்கு பயம் வருது குழந்தை வளர்க்கறதுல அப்படின்றது நம்மளே நாம கவனிக்கணும். அதே போல குழந்தை என்ன மாதிரி இருந்தா நம்மளோட எமோஷன்ஸ் வந்து ட்ரிகர் ஆகுறது என்றது நாம கவனிக்கணும். சோ இதெல்லாம் கவனிக்கும் போது நமக்கு எங்க சரி பண்ணிக்கணும், குழந்தை எப்படி வழி நடத்தணும் என்றது ரெண்டுமே புரியும். சோ இதுதான் வந்து கான்சியஸ் பேரண்டிங் அப்படின்றது. நாம எப்பவுமே நம்மளோட அட்டென்ஷனா இருக்கட்டும், நம்மளோட பிரசன்ஸா இருக்கட்டும், முழுமையா நம்ம குழந்தை நம்ம கிட்ட இருக்கும்போது முழுமையா நம்மள நாம அவங்களுக்கு கொடுக்கணும், நம்மளோட டைம் அவங்களுக்கு கொடுக்கணும். அவங்க சொல்றது நாம முழுமையா கேட்கணும். சோ நமக்கு கேட்கறதுக்கே பொறுமை இருக்காது. ஒரு குழந்தை நம்ம கிட்ட ஏதோ எக்ஸ்பிரஸ் பண்ண வருதுன்னா, சரி அப்புறமா பேசலாம், முதல்ல நீ சாப்பிடு, முதல்ல நீ ஹோம்ஒர்க் பண்ணு, எனக்கு டைம் இல்லை, எனக்கு நிறைய வேலை இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். இல்ல குழந்தை சொல்லும் போது நம்ம டிவி பார்த்துட்டு இருப்போம், இல்ல நம்ம போன் பார்த்துட்டு இருப்போம், இல்ல நம்ம வேலை செஞ்சுட்டு இருப்போம். அவங்க சொல்லணும் நினைக்கிறது நாம முழுசா கேட்கறதுக்கு கூட ரெடியா இருக்க மாட்டோம். அதனால நம்ம மைண்ட்ஃபுல்லா இருக்கணும். அவங்க கூட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது அவங்கள பார்த்து அவங்க என்ன சொல்ல வராங்க என்றது ஃபுல்லா நாம கேட்கணும். அப்போ மட்டும்தான் நாம அவங்கள புரிஞ்சுக்க முடியும். அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ண பிறகு அதுக்கப்புறமா நம்ம அவங்க கூட எப்படி டீல் பண்ணணும் என்றதை நம்ம பார்க்கணும். சோ முதல்ல நாம காது கொடுக்கணும் அவங்களுக்கு. அதுக்கப்புறமா அவங்க கூட இருக்கும்போது முழுமையா கவனம் செலுத்தணும், ரொம்ப அன்பா இருக்கணும். அதுக்கப்புறமா ரெண்டு பேரோட எமோஷன்ஸ நாம அப்சர்வ் பண்ணணும். அவங்க நம்மளோட எமோஷன்ஸ் அவங்களோட எமோஷன்ஸ் ரெண்டுமே அப்சர்வ் பண்ணணும். சோ அப்போதான் அந்த குழந்தை வந்து நான் எங்க பெற்றோர்கள் கிட்ட நான் சேஃபா இருக்கிறேன், எனக்கு இவங்க கிட்ட என்ன சொன்னாலும் எனக்கு ஒரு சேஃப்டி இருக்கு, சோ நான் எல்லாமே தைரியமா அவங்க கூட ஷேர் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு எண்ணமே வரும். இல்லைன்னா பாதி விஷயங்கள் குழந்தைங்க நமக்கு சொல்ல மாட்டாங்க. சோ அவங்க நம்ம கூட ஷேர் பண்ண மாட்டாங்க, வெளியே யாரோ கூட ஷேர் பண்ணுவாங்க. அது அவங்களுக்கும் சேஃப்டி கிடையாது, நமக்கும் சேஃப்டி கிடையாது. அதனால முதல்ல அந்த குழந்தை நம்ம கிட்ட சேஃப்டியா ஃபீல் பண்ணணும். சோ நான் எங்க பெற்றோர்கள்கிட்ட எதை சொன்னாலும் என்ன பாதுகாப்பாங்க, எனக்கு அந்த சேஃப்டி இருக்கு அப்படின்ற ஃபீல் பண்ணணும் அந்த குழந்தை. அதுக்கப்புறமா அந்த குழந்தைய நாம வந்து நான் சொல்றதெல்லாம் அவங்க கேட்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை வரும். அப்போ அவங்க எதை ஷேர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா அவங்க சொன்னதுக்கு நாம சரியான ஒரு தீர்வு வந்து அவங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்கணும். நீ இப்படி யோசிச்சு பாரு, இப்படி யோசிச்சு பாரு, நீ இதை பண்ணி பாருன்னு அது அவங்க சொன்னதுக்கு நாம ஏதாவது ஒரு சரியான பதில் கொடுக்கணும். எனக்கு தெரியாது நீயே பாத்துக்கோ அப்படின்னு சொல்லக்கூடாது. சோ அவங்களுக்கு ஒரு சரியான ரெஸ்பான்சிபிளான ஒரு பதில் கொடுக்கணும். அவங்களுக்கு நம்ம வேல்யூ கொடுக்கணும், ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். சோ அவங்கள சின்ன குழந்தைங்கன்னு சொல்லிட்டு அவங்கள நம்ம குறைவா பார்க்க கூடாது. சோ அந்த குழந்தை கூட ஒரு மாஸ்டரா நம்ம பார்க்கணும். அவங்களுக்கு அவங்களோட எண்ணங்களுக்கு நாம ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அதுதான் சரியான பேரண்டிங் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு அடையாளம். அதுக்கப்புறமா நாம வந்து ஒரு 6 பிரின்சிபல்ஸ் நாம ஃபாலோ பண்ணணும் பேரண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி. ஃபர்ஸ்ட் என்னன்னா செல்ஃப் அவேர்னஸ். நாம முதல்ல நம்ம பத்தின ஒரு அவேர்னஸ், ஆன்மா என்ற ஒரு அவேர்னஸ் நமக்கு இருக்கணும். அதுக்கப்புறமா செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன். சோ நான் எதுக்கெல்லாம் நான் கோவப்படுறேன், நான் எதுக்கெல்லாம் நான் பயப்படுறேன் அப்படின்ற அந்த நம்மளே நாம முதல்ல பார்க்க ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறமா மைண்ட்ஃபுல்லா இருக்கணும். முழுமையாக நாம நம்மளோட பிரசன்ஸ்ன்றது அவங்களுக்கு கொடுக்கணும். அதுக்கப்புறமா ஜட்ஜ் பண்ணக்கூடாது. என் குழந்தை இப்பேற்பட்டவன் அப்பேற்பட்டவன், அவனுக்கு புரியாது, அவனுக்கு தெரியாது, அவன் வந்து ரொம்ப ஸ்லோவா கத்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்குமே நம்ம ஜட்ஜ் பண்ணிடக்கூடாது. அந்த குழந்தைய வந்து அப்படியே அக்செப்ட் பண்ணணும். அக்செப்ட் பண்ண பிறகு ஃப்ரீடம் கொடுக்கணும். தவறு பண்ணா கூட பரவாயில்ல, நெக்ஸ்ட் டைம் நம்ம அதை சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபிளெக்சிபிலிட்டி இருக்கணும். ஃபெயில் ஆனா கூட பரவாயில்ல, திருப்பி படிச்சுக்கலாம், ஒன்னும் தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபிளெக்சிபிளா இருக்கும்போது, அந்த ஓப்பன்னஸ் அப்படின்ற இருக்கும்போது குழந்தைங்க நம்ம கிட்ட ரொம்ப நெருங்குவாங்க. அதுக்கப்புறமா ரொம்ப பொறுமை நம்ம கடைபிடிக்கணும். இதுதான் பெற்றோர்களோட குவாலிட்டிஸ். அவங்கள அவங்க செல்ஃப் கேர் எடுக்கிறதுக்கு நாம வழி நடத்தணும். சோ எல்லாத்துக்குமே நான் இருக்கேன், நான் பண்ணிடுறேன், உன்னோட ஹோம்ஒர்க்கும் நானே பண்ணிடுறேன், நீ கத்துக்க வேண்டிய பாடங்களும் நானே கத்துக்கிறேன் அப்படின்னு இல்லாம நீ கத்துக்க வேண்டிய பாடங்களுக்கு நான் உன் கூட இருக்கிறேன், சப்போர்ட்டா இருக்கிறேன், நீ வாழ்க்கையில முன்னுக்கு போ, கத்திக்கோ, ஃபெயில் ஆனா கூட பரவாயில்ல, நான் உனக்கு சப்போர்ட்டா இருக்கிறேன்னு சொல்லிட்டு நாம அந்த அவனுக்கு அவங்கள செல்ஃப் கேர் எடுக்கிறதுக்கு தேவையான இது வந்து நாம கொடுக்கணும். சோ இதெல்லாம் தான் ஒரு கான்சியஸ் பேரண்டோட உண்மையான ஒரு குவாலிட்டிஸ். ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும்னா ஒரு ரெண்டு பேரும் முழுமையாக அவங்கள அவங்கள தெரிஞ்சுக்கிட்ட பிறகு ஒரு கல்யாணம் என்ற ஒரு இதுக்கு வரணும். கல்யாண வாழ்க்கை என்றது சக்சஸ்ஃபுல்லா ஏன் இல்லைன்னா அவங்களுக்கு அந்த ஆன்மீக ஞானம் இல்லாததுனாலதான். சோ எப்ப பார்த்தாலும் சண்டை சட்டர்வு வருது, நான் அதிகம் நீ அதிகம் அப்படின்னு ஏன் பேசுறாங்க அப்படின்னா அவங்கள அவங்கள முழுமையா ஹீல் பண்ணிக்கல, அவங்களுக்குள்ள எத்தனையோ பயங்கள் இருக்கு. சோ ஒருத்தர் ஒருத்தரை டாமினேட் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு பயம் இருக்கும், இன்செக்யூரிட்டி இருக்கும். அதனால அவங்க வந்து எல்லாத்துக்குமே சந்தேகப்படுவாங்க. சோ சரியான ஒரு உறவு என்றது அங்க இருக்காது. அதனால அந்த ரெண்டு பேருமே ஒரு கம்ப்ளீட் பர்சன் அப்படின்ற அவங்களுக்கு நான் இப்போ ரெடியா இருக்கிற ஒரு புது உறவை அக்செப்ட் பண்றதுக்கு அப்படின்னு தெரிஞ்ச பிறகு அந்த உறவுகளுக்கு போகணும் அவங்க. சோ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க இன்னொரு புது சோலை அவங்க வாழ்க்கையில வர வைக்கும் போது அவ்வளோ ஆனந்தமா அவ்வளோ ஹாப்பியா வர வைப்பாங்க. சோ நீ எந்த பர்பஸ்க்காக இந்த பூமிக்கு வரியோ அந்த பர்பஸ்க்கு ஒரு தனியா நாங்க இருப்போம். உனக்கு எந்த விதத்திலையும் நாங்க உன்னோட பாடங்கள் கத்துக்கிறதுக்கு தடையா இருக்க மாட்டோம், சப்போர்ட்டா இருப்போம், நீ தைரியமா வா அப்படின்னு இன்னொரு சோலை அவங்க வாழ்க்கையில அவங்க இன்வைட் பண்ணணும்னா கண்டிப்பா முதல்ல அவங்க ரெண்டு பேரும் மாஸ்டர்ஸா இருக்கணும். ஸோ 99% எல்லா உறவுகளுமே எப்படி இருக்கும்னா இது எனக்கு தேவையில்லாத ஒரு பாரம் அப்படின்னு தான் நினைச்சுப்பாங்க. ஸோ நான் வந்து தனியா இருக்கும்போது ரொம்ப நல்லா வாழ்ந்துட்டு இருந்தேன். இவர் எனக்கு வாழ்க்கையில வந்த பிறகு எனக்கு எல்லாமே தப்பாதான் இருக்கு, நான் சரியா வாழ முடியல அப்படின்னு நினைச்சுப்பாங்க. அதே போல ஒரு பையன் ஒரு பொண்ணை பத்தி நினைச்சிட்டு இருப்பாங்க, ஒரு பாரமா நினைச்சிட்டுதான், ஒரு சுமையா நினைச்சிட்டு தான் அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்களே தவிர அவங்க வந்து ஹாப்பியா இருக்க மாட்டாங்க ரிலேஷன்ஷிப்ல. அவங்க தியானமே பண்றாங்களோ இல்லையோ, ஆனா அவங்க அவங்களுக்குள்ள இருக்கிற பெயின்ஸ் வந்து அவங்க உணர்றதுக்கு அவங்களுக்கு வழி நடத்தணும். சோ நீ இந்த இடத்துல நீ வந்து பேலன்ஸ் பண்ணிக்கணும் உன்னோட எமோஷன்ஸ் அப்படின்றது அவங்களுக்கு உணர்த்தணும். ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு ஏதோ ஒரு வழியில ஒரு புக்கு மூலியமா ஒரு புக்கு இன்ட்ரடியூஸ் பண்றதோ இல்ல ஏதோ ஒரு நல்ல இது வந்து அவங்களுக்கு ஷேர் பண்றதோ, ஸோ சரியான உறவுகள்னா என்ன அப்படின்னு கல்யாணத்துக்கு முன்னாடியே புரிய வைக்கிறதுக்கு அவங்களுக்கு நம்ம கைட் பண்ணணும். எதுவுமே ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. ஒரு புது ரிலேஷன்ஷிப்புக்கு நீ போறதுக்கு முன்னாடி நீ உன்னை சரி பண்ணிக்கோ அப்படின்ற ஒரு ஞானம் வந்து நம்ம அந்த குழந்தைக்கு கொடுத்தே ஆகணும். அவங்க கல்யாண பார்ட்னரை சூஸ் பண்ணும் போது கூட ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிற ஒரு பர்சனை வந்து அவங்களால சூஸ் பண்ண முடியும். நம்ம வந்து எப்பவுமே நாம ஒரு கான்சியஸ் பேரண்டா இருக்கணும். அண்ட் நம்ம குழந்தைங்களும் ஒரு கான்சியஸ் பேரண்ட் ஆகிறதுக்கு வழி நடத்தணும். ஸோ எந்த ஒரு அவசரமும் இல்லை, கல்யாணம் நடந்த உடனே குழந்தைங்களை பெத்துக்கணும் அப்படின்ற எந்த ஒரு அவசரமும் இல்லை. அவங்க வந்து எப்போ அவங்களுக்கு ரெண்டு பேருமே ரெடி ஆகி ஒருத்தர் ஒருத்தரை நல்லா புரிஞ்சுக்கிட்டு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல இருப்பாங்களோ அப்போ நாங்க ரெடியா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாஸ்டர் அவங்க ஒரு சோலை வந்து இன்வைட் பண்ணுவாங்க. இன்வைட் பண்ண பிறகு வெயிட் பண்ணுவாங்க. வெயிட் பண்ணி எந்த சோல் வந்து விரும்பி அவங்க கிட்ட வருவாங்களோ அந்த சோலை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்க. சோ அங்கே கூட நம்ம கண்டிஷன்ஸ் வைக்க கூடாது. ஒரு ஆண் குழந்தைதான் எனக்கு பிடிக்கும், பெண் குழந்தைதான் எனக்கு பிடிக்கும். அந்த குழந்தை என்ன நினைக்கும், எங்க பெற்றோர்களுக்கு நான் பையனை தான் பிடிக்கிறது, பொண்ணை பிடிக்கல, அதனால நான் வந்து அவங்களுக்கு பையன் இல்லாத குறை நான் தீக்கணும்னு சொல்லிட்டு அது வந்து பொண்ணா பிறந்து கூட பையனா வளரும். அதுக்கப்புறமா கல்யாணம் கட்டி கொடுக்கணும்னு சொல்லும் போது அது அக்செப்ட் பண்ண முடியாது. ஏன்னா அது வந்து ஒரு பெண்ணு, அது கல்யாணம் கட்டிக்க வேண்டியது ஒரு பையன். ஆனா இது பையனா வாழும்போது அந்த பையனை எப்படி இது கல்யாணம் கட்டிக்க முடியும்? சோ இந்த மாதிரி நிறைய ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். அதனால அது பொண்ணா பையனா அப்படின்னு இல்லாம நீ எப்படி வரணும்னு நினைக்கிறியோ வா அப்படின்னு இன்வைட் பண்ணணும் ஒரு குழந்தை. சோ இந்த ஞானம் எல்லாம் இல்லாம நாம வந்து கல்யாணம் கட்டிக்கிட்டு நம்ம ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லாம ஒருத்தர் ஒருத்தரை புரிஞ்சிக்காம நம்ம குடும்பமும் நடத்திட்டோம், குழந்தைங்களும் பெத்துட்டோம். அதுக்கப்புறமா அவங்களுக்கு நமக்குள்ள இருக்கிற அந்த பயங்கள் எல்லாம் எமோஷன்ஸ் எல்லாம் அவங்களுக்கும் பாஸ் ஆன் பண்ணிட்டோம். சோ இத்தனையும் பண்ணிட்டு நம்ம குழந்தைங்களை இப்போ நம்ம குறை சொல்லிட்டு இருக்கிறோம், அவங்க சரியில்லை, அவங்க சரியா பயந்த சுபாவத்துல இருக்கிறாங்கன்னு. அவங்களுக்கு அதெல்லாம் கொடுத்தது யாரு? நாம தானே. சோ இந்த புரிதல் இல்லாம நாம ஒரு பேரண்டா ஆக முடியாது. சோ ஒரு பொண்ணு வந்து ஒரு குழந்தைக்கு தாய் ஆக போகுது, ஒரு கேரிங் இருக்கு, ஸோ பிரெக்னென்ட் ஆயிருக்கு அப்படின்னா அந்த குழந்தைக்கு அந்த பொண்ணுக்கு எந்த மாதிரியான சூழ்நிலை எல்லாம் அந்த குடும்பம் எல்லாம் சேர்ந்து கொடுக்கணும்னா சாத்வீக உணவு சாப்பிடணும். அதுக்கப்புறமா எப்பவுமே ஒரு அழகான மியூசிக் கேட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த பொண்ணு மாரல் இருக்கிற புத்தகங்கள் படிக்கணும். இந்த மாதிரியான விஷயங்களை நிறைய கேட்கணும். அதுக்கப்புறமா இயற்கையோட வந்து நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணணும். அதுக்கப்புறமா அந்த பொண்ணு அந்த நேரத்துல புது விஷயங்களை கத்துக்கணும். ஏன்னா அவங்க புது விஷயங்களை கத்துக்கும் போது உள்ள இருக்கிற அந்த குழந்தையும் சேர்த்து கத்துக்கும். அதுக்கப்புறமா அந்த பொண்ணை வந்து தியானம் பண்ணணும். அப்போதான் அந்த பெண்ணு வந்து அழகான ஒரு குழந்தை பெற்று கான்சியஸ் பேரண்ட் அப்படின்ற ஒரு இது வந்து பெற முடியும். இது நம்ம புரிஞ்சுக்கிட்டு செயல்படும் போது அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறை ரொம்ப அற்புதமாக வருவாங்க. So thank you very much. Thank you.